எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் கூட கீர்த்தனா ஜாயின் பண்ணிருக்காங்க. சமீபத்துல நீயா நானால வந்து உங்க அண்ணி பத்தி பயங்கர பெருமையா பேசியிருப்பாங்க.
மூவி கூட்டிகிட்டு போகிறது, ஷாப்பிங் போகிறது, இல்லை வெளில எங்கேயாவது சாப்பிட போகிறது, இதெல்லாம் நம்ம கூட இருக்கும். அண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த டே ஒன்லேருந்து அவங்க கூட தான் வெளியே போவாங்க. அண்ணா கூட்டு போறீங்களா அப்படி கேட்டால் கூட அண்ணிக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் ஃபர்ஸ்ட்டு.
நாங்க நீயா நானால அப்சர்வ் பண்ண வரைக்கும் நீங்க பயங்கர வாயாடி அப்படிதான் நாங்க கேள்விப்பட்டோம். அப்படியா?
வாயடி கிடையாது. நான் கொஞ்சம் பேசிக்கலி ஃபன் டைப்பு. எதுனாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவேன். ரொம்ப ஜாலியா இருப்பேன் நானு. அதனால மேபி அது டிவில உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ என்ன படிக்கிறீங்க?
நான் படிச்சு முடிச்சுட்டேன். ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, நீங்க ஒர்க் பண்றீங்க.
ஆமா.
என்ன வயசு கீர்த்தனா?
எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகுது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸா?
சிக்ஸ்.
சீரியஸாவா? ஓகே, உங்களை பத்தி சொல்லுங்களேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ ஒரு ஐடி ப்ரொஃபஷனல் கோடிங்ல இருக்கேன். நான் மெடிக்கல் கோடிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சைமல்டேனியஸாக வந்து நான் கொஞ்சம் மீடியாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எப்படின்னா, நான் எப்பயுமே ஃபன்னாக இருக்க ஒரு பர்சன். அதுக்கப்புறம் எல்லார் கூடயும் நான் ஜாலியாக மிங்கிள் ஆயிடுவேன். அன்னைக்கு நீயா நானால கூட எங்கள் அண்ணி பற்றி பேசும்போது எனக்கு நிறைய தாட்ஸ், நாங்கள் எப்படியெல்லாம் அங்கே இருந்தோம். நான் என்னோட நேட்டிவ் நான் சென்னை கிடையாது.
ஓ
ஸோ நாங்கள் ஈரோடில் இருக்கும் போது எப்படியெல்லாம் நாங்கள் இருந்தோம், கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணா எப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா எப்படி இருந்தாங்க, எங்கள் அண்ணி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு, எல்லாமே வந்து நான் அன்னைக்கு ரீகலெக்ட் பண்ணேன். என்னை எப்பவுமே வெளியே கூட்டிகிட்டு போய் சாப்பிடுவோம் நாங்கள் நல்லா.
ஆ.
அண்ணா கூட இருந்தாலே நல்லா சாப்பிடுவோம். ஸோ அது எல்லாமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் ஆக்சுவலி. அதனால வந்து அது எனக்கு ரொம்ப மெமரிஸாக ரீகலெக்ட் ஆகி நான் அன்னைக்கு ஜாலியாக ஃபன்னாக பேசிட்டேன் நான்.
ஸோ எப்போ கல்யாணம் ஆச்சு அண்ணாக்கு?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்ல, இப்போ க்ளோஸாக இருக்காரு, அண்ணி வந்துட்டா என்ன நடக்கும், நல்லவங்களா கெட்டவங்களா, அதெல்லாம் நிறைய யோசிப்பாங்களா.
ஆ
நீங்க என்ன யோசிச்சு வச்சிருந்தீங்க?
ஆமாம். என் அத் எனக்கு பேசிக்காக எனக்கும் எங்கள் அண்ணிக்கும் வந்து டூ இயர்ஸ் தான் டிஃப்ரென்ஸு.
ஓகே.
ஸோ நம்ம ஏஜில் தான் அவங்களும் லைக் கொஞ்சம் டிஃப்ரென்ஸுன்றனால நம்ம மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. ஸோ ஏஜ் டிஃப்ரென்ஸ் நிறைய இல்லாதனால பிரச்சனை எதுவும் வராதுன்னு நாங்கள் அப்போவே கெஸ் பண்ணிட்டோம். மேரேஜுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வெளியே போகிறது, சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வீட்டில் விளாடுவோம், எங்கள் அண்ணன் என்னை தூக்குவாங்க, ஜாலியாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே நம்மள்ட்ட எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஐயோ.
ஆமாம், எப்படி ஆச்சுன்னா சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாங்க, நம்மளை மறந்தே போயிட்டாங்க டோட்டலி.
ஆ.
அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஹார்டாக இருந்தது. ஐயோ ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே நம்ம தானே ப்ரியாரிட்டியில இருந்தோம், இப்போ எல்லாமே அண்ணி அண்ணி வந்துட்டாங்களே அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக வந்து ஓகே இப்படிதான் இருப்பாங்க போல அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சுது.
ஓகே.
நானும் இங்கே சென்னை வந்துட்டனால டிஸ்டன்ஸ் அதிகமாகவே ஆயிடுச்சு. ஸோ வந்து நம்மளும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் சில விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லி புரிய ஆரம்பிச்சுது. அண்ணியும் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டெல்லாம் கிடையாது, நீங்கெல்லாம் பேசிக்க கூடாது, இந்த டைம்ல தான் உங்க அண்ணாட்ட பேசணும், இந்த டைம்ல நான் மட்டும் தான் அண்ணா கூட இருப்பேன், அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம். ஆ.
பேசணுமா பேசிக்கோ, வெளியே கூட்டு போறியா போ, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நாம போகும்போது நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படி.
<laughs> ஓகே. நாங்க அப்சர்வ் பண்ண வரைக்கும் நீங்க neeya naana பேசுறோம், எங்க அண்ணனுக்கு வந்து கல்யாணமே ஆயிருக்க கூடாது அந்த லெவல்ல பேசுனீங்க.
ஆமா, அது ஏன் அப்படி ஆச்சுன்னா அதுதான் நான் சொன்னேன், ஷோலியுமே நான் சொல்லியிருப்பேன்.
என்னாச்சு?
ஸ்வீட்டு சாக்லேட்டு எது வாங்கிட்டு வந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட கொடுப்பாங்க.
ஆ, அதான முறை.
கொடுத்து சாப்பிட்றியா, ஆ ஆமா, சாப்பிட்றியா, சாப்பிட்டியா பாப்பா, அது எப்படி இருக்கு அப்படி கேட்பாங்க. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அது அங்கதான் போகுது, எது வாங்கினாலும் அங்கதான் போகுது. ஷாப்பிங் கூட நம்மள கூட்டு போக மாட்டாங்க, அவங்கள தான் கூட்டு போவாங்க. எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். அந்த ஒரு ஒன் மந்த்து நம்மளுக்கு அண்ணனா இல்ல அவங்களுக்கு ஹஸ்பண்டா ஒர்க் பண்றானா அப்படி ஆயிடும்.
ஆ.
அந்த மாதிரி தான் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாங்களாம் யோசிப்போம், ச்சே இவனுக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருந்தாலே நம்ம கூட நல்லா ஜாலியா இருந்திருப்பா, எல்லாமே நம்மளுக்கே கிடைச்சிருக்குமே, இப்ப கல்யாணம் ஆகி ச்சே எல்லாமே அவங்களுக்கே வாங்கி கொடுக்குறோம் அப்படி சம்டைம்ஸ் இரிட்டேட்டா இருக்கும். அதுதான் சில டைம் இந்த கிரிஞ்சா பண்ணுவான்.
<laughs>
எப்படின்னா எல்லாமே அண்ணிட்ட போய் கேட்கறது, எதுனாலும் சொல்றது. சில விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்னா இந்த மேட்சிங் அவுட்ஃபிட்ஸு, அதுக்கப்புறம் வந்து சாப்பிடும்போது ஊட்டி விடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப கிரிஞ்சா இருக்கும்.
ஆ. உங்களுக்கு பண்ணிருக்காரா?
எனக்கு ஊட்டி விடுவான்.
ஆ.
மேட்சிங் அவுட்ஃபிட்ஸ் அப்படிலாம் நாங்கள் போட மாட்டோம். எனக்கு இது நல்லா இருக்கு, அவங்களுக்கு அந்த ஷர்ட் நல்லா இருக்கு அப்படிலாம் சொல்லிப்போம். பட் எப்படி சொல்றதுன்னா அவங்க பண்ணும்போது அது எனக்கு கிரிஞ்சா தெரியும்.
ஆ.
ஆமா, எனக்கு பிடிக்காது, என்ன இவங்க அப்படி பார்ப்பேன் நான்.
சொல்லிருக்கீங்களா கிரிஞ்சா பண்ணாதடா அப்படின்னு?
மனசுல தோணும், வெளியே சொல்லிட்டா அண்ணி என்ன நினைப்பாங்க, அதனால சொல்ல மாட்டேன்.
ஆ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணி எப்ப மீட் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் லைக் அவங்க என்கேஜ்மெண்ட் அப்போ தான் நான் மீட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷன் ஆக்சுவலி எப்படி இருந்ததுன்னா, அண்ணா எனக்கு ஃபர்ஸ்ட் அவங்க அண்ணா, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹஸ்பண்ட்.
இதுல சொல்லிட்டீங்க.
பிறந்ததுலேருந்து எனக்கு தெரியும். ஆஹா சொல்லலை, நம்ம மைண்டு அப்படி மைண்டில் திங்க் பண்ணி அவங்கள பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் டைப் மாதிரி தெரிஞ்சாங்க, பேசினா டீச்சர் மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
ஸோ நான் வந்து எதுவுமே பேசலை, அப்சர்வ் மட்டும் பண்ணேன். அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பேசின டைம்ல தான் எப்படின்னா ஜாலியாக அவங்களும் நார்மலாக ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு போடலாமா, இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணலாமா அப்படி நம்மளுக்கு கொஞ்சம் என்னது இது அப்படி இருந்துச்சு.
ஆ.
பட் அவங்களே நம்மளை கம்ஃபர்டபுள் ஆக்கிட்டாங்க.
போக போக வந்து அந்த பாண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க. பட் என்ன ஒரு இன்சிடென்ட் வந்து மாறுச்சு அண்ணி மேல இருக்க பெர்ஸ்பெக்டிவே?
ஆமா, அண்ணனை தாண்டி அவங்களே நம்ம கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்கல்ல, உங்க அண்ணா வந்து இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லும் போது ஓகே அவங்க நம்மளை ட்ரஸ்ட் பண்றாங்க, அப்போ ஆஹ் ஓகே நம்ம கரெக்டா இருக்கோம்.
ஓகே.
இல்லை நம்மளும் வந்து புரிஞ்சுக்காம இருந்திருந்தா அவங்க நம்ம கிட்ட அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அவங்க நம்ம ட்ரஸ்ட் பண்றாங்க அப்படின்னு தெரியும் போது தான் எனக்கு அண்ணி வந்து ஓகே அப்படி சொல்லி க்ளோஸ் ஆச்சு, ரொம்ப க்ளோஸ் ஆச்சு. நான் இங்கே சென்னையில் இருக்கனால எப்போ அதான் நாங்கள் போவேன்.
ஓகே.
ஸோ போனோன்னா சும்மா பேசியே எங்களுக்கு டைம் போகும், எதுவுமே பண்ண மாட்டோம்.
ஆ.
பட் சாப்பிடுவோம்.
ஆ.
அவங்க குக் பண்ணுவாங்க, எனக்கு சுத்தமாக குக்கிங் தெரியாது, அவங்க குக் பண்ணுவாங்க. குக் பண்ணாங்கன்னா நல்லா சாப்பிடுவோம், ஃபன்னாக இருக்கும். இப்போ கிட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, ஸோ அவங்க கூட சேர்ந்து இன்னும் நாங்க ஜாலியா நாங்களுமே கிட்ஸா மாதிரி விளையாட ஆரம்பிச்சிருவோம்.
ம். அண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்தப்போ வந்து அந்த ராகிங்கு அந்த மாதிரிலாம் இருந்ததா வீட்ல?
ஆக்சுவலி யோசிச்சோம்.
ஆ.
பட் வந்து அதான் நான் சொன்னேன், அவங்க வந்து பாக்குறதுக்கே டீச்சர் மாதிரி இருந்தனால ரேக் பண்ணி அவங்க நம்மள ஏதாவது திட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நாங்க வந்து கசின்ஸ் எல்லாம் இருப்போம்ல, நாங்கெல்லாம் சேர்ந்து பேசிட்டு இருப்போம். எப்படின்னா, ஏய் அண்ணி இந்த ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிடுவோமா, பேசாம அந்த ரூம்ல தான் இருக்கணும், அதுதான் அண்ணா ரூம், அதை தாண்டி நீங்க இந்த ரூம்குள்ள வரக்கூடாது அப்படி சொல்லுவோமா. அதுக்கப்புறம் டெய்லி காலையில சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்க சொல்லாமா, நம்மளே டென் ஓ கிளாக் தான் எந்திரிப்போம், அவங்களே சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்க சொல்லலாமா. அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக நம்மளுக்கு ஏதாவது டிஷ்ஷு சமைச்சு தர சொல்லலாமா, அந்த மாதிரிலாம் நாங்கள் பேசினோம். பட் அவங்க கிட்ட போய் எதுவும் சொன்னதில்லை, கொஞ்சம் பயம் இருந்தது இனிஷியல் ஸ்டேஜஸ்ல. ஸோ அதனால நாங்கள் அவங்க கிட்ட சொன்னதில்லை, ரேக் பண்ணதில்லை, எதுவுமே போய் பர்சனலாக அப்பெல்லாம் கேட்டதில்லை. அண்ணி வந்து என்ன மாதிரி கிடையாது, அவங்க ரொம்ப சைலண்ட் டைப்பு, கொஞ்சம் இன்ட்ரோவர்ட், யார்கிட்டயும் எடுத்த உடனே டக்குன்னுலாம் பேசிட மாட்டாங்க.
ஆ.
இப்போ நம்மளா போய் வம்பிழுத்து பேசணும், அப்பதான் அவங்க பேசவே ஆரம்பிப்பாங்க.
ம்.
பேசுறதுமே மெதுவா பேசுவாங்க, சைலண்டா பேசுவாங்க. நம்மள பேசினாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், நான் தான் பேசுறேன் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனா அவங்க பேசினாலே எனக்கு பக்கத்துல இருந்த எனக்கு மட்டும் தான் கேட்கும், வேற யாருக்கும் கேட்காது. அப்படி ஒரு அடி சைலண்ட் அண்ணி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு வந்து என்ன மாதிரி ரைட்ஸ்லாம் உங்ககிட்ட இருந்து பறி போச்சு?
என்னன்னா பேசிக்கா நம்ம சீக்கிரமா எந்திரிக்க மாட்டோம், அவங்க எனக்கு முன்னாடி எந்திரிச்சு என்னையும் சீக்கிரமா எழுப்பிவிட சொல்லி பண்ணாங்க.
ஆ.
எப்படின்னா அவங்க சிக்ஸ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சிருவாங்களா, இப்ப நானும் சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கு எந்திரிக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்தது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா அந் அமைதியா இருக்கணும் அப்படின்ற ஒரு டாஸ்க்ல வீட்டுல யாருமே பேசாம இருந்தா போர் அடிக்கும்.
ஆமா.
அப்ப நான் பேசிட்டு இருந்தாதான் வீடே நல்லா ஜாலியா இருக்கும். ஆனா எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க.
<laughs>
ஐயோ நம்மள ஒருத்தங்க பேசக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் டைம் சொல்றாங்க. நம்ம ஸ்கூல்ல பேசாம இருக்க மாட்டோம், காலேஜ்ல பேசாம இருக்க மாட்டோம். பேசுவேன், எல்லா இடத்துலயும் பேசுவேன். ஆனா எப்படி சொல்றதுன்னா ஜாலியா பேசிட்டு கரெக்டா மேம் வராங்களா பார்த்துட்டு சைலண்ட் ஆயிடுவேன் அந்த மாதிரி. அதே மாதிரி நம்மள இங்கேயும் இருக்க சொல்றாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு தாட்டு, அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் பேசுவேன்னு சொல்லி எங்க அண்ணாட்ட போய் சொல்லிட்டேன்.
ஆ.
இல்ல பேசுறதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பேசுற, நீ பேசிக்கிட்டே இருக்க அப்படி சொன்னாங்க. நான் பேச ஆரம்பிச்சப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, பேசிட்டே இருந்தாலும் நல்லா இருக்கும். நம்ம பேசாம இருக்கனால அவங்க ஐடியெல்லாம் அமைதியா உட்காந்து என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பார்ப்பாங்க, இல்லைன்னா டிவி பார்ப்பாங்க, இல்லைன்னா தூங்குவாங்க. இப்ப நம்ம பேசுறதுனால நிறைய விஷயம் நான் ஏதாவது லூசு மாதிரி பேசிட்டே இருப்பேன், அதுல அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கும். அப்படி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு என்ன தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா, பேசினாலும் நம்மளால ஜாலியா இருக்க முடியும், அமைதியா இருந்தாதான் நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படி கிடையாது. பேசினாலுமே நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது கிடைக்கும் அப்படி சொல்லி அவங்க அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்றது இல்ல.
என்னைக்காச்சும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா அண்ணன் கிட்ட, அண்ணி இப்படிலாம் பண்றாங்க நீ போய் கேளு அந்த மாதிரி?
ஆஹா இல்ல இல்ல கம்ப்ளைண்ட்லாம் பண்ணதில்ல. ஏன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது வேஸ்ட், எப்படி அங்கதான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
<laughs> ஆ.
அதனால நான் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டேன். அம்மா அப்படி போய் எங்க அம்மாட்ட சொல்லுவேன்.
ஆ.
அது எங்க அண்ணாக்கு அதுக்கு போகவே போவாது. எப்படின்னா ஆஹ் நான் போய் இப்ப சொல்றது அவங்க அப்படிதான், இப்பதானே நியூலி மேரிட்ல, நீ போய் நொய் நொயின்னு பண்ணாத அப்படி சொல்லி எங்க அம்மாவும் சொல்லும்போது, ச்சே பேசாம நம்ம அண்ணா கிட்டே சொல்லிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன பாயிண்ட்டும் கரெக்டாக தான் இருக்கும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படி சொல்லி நான் அப்படி சைலண்டா விட்டுருவேன். ரொம்ப கிராங்கியா கிரேசியா அப்படிதான் பண்ணிட்டே இருப்பேன். கொஞ்சம் எல்லாத்தையும் போய் நம்மள நம்ம டிஸ்டர்ப் பண்ணி விட்டு நம்ம ஜாலியாக சைலண்டாக இருக்கணும், அவங்க பண்றதெல்லாம் பார்த்து நம்ம சிரிச்சுக்கணும், அந்த மாதிரி இருப்பேன். அப்போ வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சு, நம்ம வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி. ஆனால் அந்த ப்ரைவசி எப்படி நீ அப்படி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல. அதுக்கப்புறம் ரியலைஸ் ஆச்சு அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படி சொல்லி.
இருந்தாலும் அண்ணி இந்த விஷயத்த மாத்திக்கோங்கன்னா என்னது?
திக்கோங்க அப்படின்னு எதுவும் இல்லை.
இல்ல.
ம் ஏன்னா நான் சொல்ற அளவுக்கு நான் கரெக்ட் இல்லை, அதனால அவங்க கரெக்டா இருக்காங்க.
<laughs> ஓகே, இப்போ நம்ம பத்தி பேசலாம்.
ஆஹ்
என்ன மாதிரி ஒரு சிஸ்டர் இன் லா கிடைக்க எங்க அண்ணி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் தான் எல்லாத்துலயுமே பர்ஃபெக்ட் ஆச்சே, நான் இருக்கிறனாலதான் எங்க அன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட்டே ஜாலியா இருக்காங்க அப்படின்றது என்னாலதான். ஸோ அதனால என்னை தவிர வேற யார் கிடைச்சிருந்தாலும் எங்க அண்ணி எங்க அண்ணன் விட்டே ஓடி இருப்பாங்க, நான் இருக்கிறனால அவங்க ஜாலியா இருக்காங்க அப்படி இல்லை. நான் அதான் நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இந்த மாதிரிலாம் நான் சொன்னாலும் டேரெக்டாக போய் அவங்க கிட்ட சொல்ல மாட்டேன். லைக் நீங்க பண்றது கிரிஞ்சா இருக்கு, இப்படிலாம் பண்ணாதீங்க, மேட்சிங் அவுட்ஃபிட்ஸ்லாம் போடாதீங்க, அந்த மாதிரிலாம் நான் அவங்க கிட்ட போய் டேரெக்டாக சொல்ல மாட்டேன். ஸோ அப்படி சொல்லாம இருக்கிறதே நான் அவங்களுக்கு பண்ற பெரிய ஹெல்ப்னு நினைக்கிறேன். அது சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும், என்ன உன் தங்கச்சி இதெல்லாம் சொல்றா, எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுறேன் அப்படிலாம் ப்ராப்ளம் வரும்ல. ஸோ அதெல்லாம் நான் சொல்லாம இருக்கிறதே பெஸ்ட்.
ஏற்கனவே நம்ம அண்ணன் வந்து நம்ம அண்ணி கல்யாணம் பண்ணி லைட்டா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் குழந்தை.
ஆமா, அது குழந்தை வந்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணிக்கிட்ட இருந்தே அவன் டிஸ்டன்ஸ் ஆயிட்டான்.
ஸோ
அதனால நம்ம கிட்ட டிஸ்டன்ஸ் ஆகுறதுல பெரிய மேட்ரே கிடையாது. ஸோ அதனால அவங்க ஹாப்பியா இருக்காங்க அப்படின்றதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். என்கிட்ட ஏன் பேசலன்னா அப்ப கேட்டா அடிச்சிருவாங்க, அதனால நான் கேட்கல. பேசிக்கா எங்க அண்ணாக்கு எதுவுமே தெரியாது.
இன்னுமா
ஆமா, அவனையே பாத்துக்க பத்து பேர் வேணும். இப்ப அவன் ஒருத்தங்களை பாத்துக்கணும் அப்படின்றது வந்து எங்களுக்கே புதுசாதான் இருக்கு. பட் அந்த ரோலை நல்லா பண்றாங்க.
இப்போ வந்து கீர்த்தனாக்கு வந்து கல்யாண வயசு வந்துருச்சு.
ஆமா ஆமா, அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
இப்போ <laughs> உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு மேரேஜ்ல?
ஆக்சுவலி சிங்கிள் தான், சிங்கிள் லைஃப் தான் பெஸ்ட் லைஃப்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ ஜாலியாக மேரேஜ் லைஃப்ல இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அப்பப்ப வந்து ஏய் இதெல்லாம் பண்ணாத, ஏய் அப்படி இருக்காத, இப்படி இருக்காத அப்படின்னு நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட இருந்தோ, நம்ம மதர் இன் லா கிட்ட இருந்தோ, இல்லை அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்தோ நம்மளுக்கு வரும். எனக்கு அதெல்லாம் எனக்கு ரூல்ஸ் போட யாரு நீங்களாம் அப்படி கேட்கிற பர்சன் நம்ம. ஸோ அதனால வந்து சிங்கிள் லைஃப் தான் பெஸ்ட்டுன்னு நினைச்சு இப்போ வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்கேன். எப்போ என்ன நடக்கும்னு தெரியல, பார்ப்போம்.
உங்களை மாதிரியே கீர்த்தனா மாதிரியே ஒரு சிஸ்டர் இருந்தா உங்களுக்கு கிடைக்கிறவங்க உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்போ?
கொஞ்சம் டேஞ்சர் தான், ஆனா நம்மளும் டேஞ்சர் இல்லை. ஸோ பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்படின்னா நீங்க உங்க லைஃப் பாருங்க, நான் என் லைஃப் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிடணும். நான் வந்து அப்படி நினைச்சாலுமே அவங்க கிட்ட போய் நான் சொல்லலை, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க, இது கிரிஞ்சா இருக்கு அப்படிலாம் நான் சொல்லலை. ஒருவேளை அவங்க நம்மளுக்கு டேரெக்டா சொல்லிட்டாங்கன்னா அது எனக்கு ஹர்ட் ஆயிடும்.
கண்டிப்பா.
நான் எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியா இருக்கணும் அவ்வளோக்கு அவ்வளோ சென்சிட்டிவும் கூட. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் வயசு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நம்புறேன். அதனால வந்து நம்ம அந்த மாதிரி நடந்துக்க மாட்டோம் அப்படின்னு தோணுது.
ஸோ அந்த ஷோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க அண்ணி கிட்டலாம், என்னதான் இருந்தாலும் என் சிஸ்டர் இன் லா வீட்டு விட்டு போனா இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு.
ஆஹ் ஆமா ஆமா, அதுதான் நான் பேசுறதை மிஸ் பண்ணியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் அவங்க.
அப்ப அண்ணி இல்ல ஷோல இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க?
அவங்க பேச மாட்டாங்க, சைலண்ட் டைப்புன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நான் பேசுறனால தான் அவங்க வந்து ஓ பேசினாலும் ஜாலியாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றனால நான் பேசுறதை தான் ஃபர்ஸ்ட் மிஸ் பண்ணுவாங்க. நான் நான் இல்லைன்னா வீடே சைலண்ட்டாக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ வந்து அதை தான் மிஸ் பண்ணுவாங்க அண்ணி.
இன்கேஸ் நாளைக்கு பின்ன உங்களுக்கு பொண்ணு பார்க்க வராங்க, ஓகேவா? பொண்ணு பார்க்க வருவாங்களா இல்ல ஏற்கனவே ஆள் பார்த்து வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதான் நம்மளுக்கு ரெண்டுமே செட் ஆகாது. பொண்ணு பார்க்க வரதும் செட் ஆகாது, பார்த்தாலும் செட் ஆகாது.
கீர்த்தனா வந்து இந்த மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளை ஃபேமிலிக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நான் இப்படிதான் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன மாதிரி இப்பயே லிஸ்ட் போட்டு வச்சிடலாம்.
நான் எப்படின்னா அதுதான், நம்மளை காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிக்க சொல்லக்கூடாது, ஃபர்ஸ்ட் ரூல் அதுதான். செகண்டு குக் பண்ண சொல்லக்கூடாது. குக்கிங் சுத்தமாக வராது எனக்கு. ஸோ குக் பண்ண மாட்டேன். நான் வந்து ஒரு ஒர்க்கிங் விமன் அப்படின்றனால என் ஒர்க்கில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். இந்த வீடு பார்த்துக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது, வராது. அதனால அதெல்லாம் பண்ண சொல்லக்கூடாது. அவ்வளோதான். இது மூணு மட்டும் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நான் ஷாப்பிங் பண்ணுறதெல்லாம் வந்து கேட்கக்கூடாது. ஏய் என்ன சும்மா ட்ரெஸ் எடுத்துகிட்டே இருக்கியே அப்படிலாம் கேட்கக்கூடாது. எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
Thank you Keerthana, எங்களுக்காக வந்து ஈரோட்ல இருந்து வந்து அழகான ஒரு செம ஜாலியாக பேசுனீங்க.
ம்.
கண்டிப்பா உங்க கேரக்டருக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பையன் சீக்கிரம் கிடைப்பாங்க.